போட்டுறாதடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போறோம்னா, சரியான வெயில், அதுக்கு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம்.
ம், அதான். கூழ் குடிக்க போகிறோம்.
என்ன சாப்பாடு சாப்பிடுவோம்? கூழ் குடிக்க போகிறோம். ஊற்று பாண்டியம்மா. இப்போ கூழ் ஊற்றியாச்சு. இந்த கூழுக்கு சைடிஷ் இது என்னது? இது என்னதுல? கத்திரிக்காய், கத்திரிக்காய் கூட்டு, மாங்காய். பார்த்தீங்களா? மாங்காய், மாங்காய் இங்கே பாருங்க. வெங்காயம், வெங்காயம் இல்லை. பச்சை மிளகாய், மாங்காய், உப்பு, மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்குது. நல்லாயிருக்கு. அடுத்தது அப்பளம், அப்பளம், சீனி இறக்கா வத்தல். இப்போ கூழ் அடிப்போமா நம்ம? ஓகே. கொண்டாங்களா? ஆ கிளாஸுங்க. சியர்ஸ் சொல்லி அடிப்போம். சியர்ஸ்.
எனக்கு இவ்வளோ.
சும்மா குடிங்க. நல்லா தானே இருக்குது. மாங்காய் துக்கல.
ஊதுபத்தி என்ன எரியல, எரியவே இல்லை. பத்து வச்சிருக்கீங்க.
மாங்காய்.
அந்த ஊதுபத்தியில ஓட்டை இருக்கும் போல, எரிய
ஊதுபத்தியில் ஓட்ட இருக்கலாம். அப்போ பார்த்துக்கங்க.
எரிய மாட்டேங்குதுக்கா. அது எப்படி இருக்கா? போய் பாரு. பொருத்தி வச்சாலும் எரிய மாட்டேங்குது.
கத்திரிக்காய் கூட்டுலாம் வாங்கிட்டு வந்துருக்கேன். எனக்கு அது பிடிக்கவே செய்யாது கத்திரிக்காய். நமக்கு மாங்காய் தான். எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கூழ் குடிப்போம் ஷேர் பண்ணி. ம் ம்.
நிறைய பேர் பார்த்துருக்காங்களா? அப்புறம் உங்க மைண்ட்லாம் தெரியும்ல.
மச்சானுக்கு பஸ்ஸு.
ஆமாம். அப்புறம் பாண்டியம்மா?
கருவாடு போட்டு வந்தாங்க.
கருவாடா? இதில் இதில் கருவாடா?
ஆமா.
ஓ, போல.
ஏ ஆமாக்கா.
ஆமாக்கா.
ம்.
ம், கருவாடு கொடுங்க.
போட்டுக்காங்களா?
சாப்பிட்டு பாருங்க, தெரியும்.
நம்மால் பார்த்தாங்க அந்த அந்த அம்மாட்ட ஆண்டா திட்டு முன்னாடி.
ம்.
ம், நல்லா இருக்கும். ஆண்டா திட்டு முன்னாடி கோழி கடை போடுவாங்கல்ல?
நாய்க்கு.
கோழி கடை.
ஆமாம்.
அவங்கள்ட்ட நம்ம வம்சாவத்துக்காரங்க. உண்மையிலே அவங்கக்கிட்ட நீங்கள் திரும்ப வந்தீங்கன்னா அங்கே போய் வாங்கி குடிச்சு பாருங்க. ஆண்டா திட்டு எத்தாப்புல ஒரு கோழி கடை வச்சுருப்பாங்க. அவங்க தான் கூழ் வச்சுருக்காங்க. குடிக்கிற நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், கத்திரிக்காய் கூட தருவாங்க.
நல்லா இருக்குது. கத்திரிக்காய் கூட்டு எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பாய்.